தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் இந்த namtamilarkatchi தொடர்ந்து இந்த மக்களுக்காக பயணித்துக் கொண்டிருக்கிறது. மக்களுக்காகங்கிறது மட்டும் கிடையாது, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை செய்யக்கூடிய ஒரே கட்சி இந்த namtamilarkatchi. எல்லாரும் சொன்னாங்க, முத முத இந்த namtamilarkatchi வந்தப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு தேர்தல் நிற்பாங்களாயா, ரெண்டு தேர்தல் நிற்பாங்களாயா, அடுத்த சில பெருசுகள்லாம் சொல்லும், நீங்க யாராவது ஒரு ஆள் கூட கொஞ்சம் கூட்டணி சேரணையா, கூட்டணி சேர்ந்தீங்கன்னா நீங்க வந்துருவீங்க. எல்லாமே ஒரு மாயை. ஏன்னா கருப்புசாமி வந்து மிக தெளிவா சொன்னாப்புல, கூட்டணி சேர்ந்தால் என்ன நடக்கும். ஏன்னா நம்மளுடைய கொள்கைகளை வந்து நம்ம சமரசமா விட்டுட்டுலாம் யார்கிட்ட நிற்க முடியாது. அப்ப கூட்டணிக்கு நம்ம வந்து அப்பாற்பட்டவர்கள். ஏன்னா நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொள்கை இருக்கு. நம்ம கொள்கையையும் சித்தாந்தத்தையும் நம்ம எவ்வளவு வேகமா கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்ப்போம். கண்டிப்பாக மக்கள் கேட்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கட்சியும் துவக்கப்பட்ட பொழுது ஒரு 2 நிமிஷத்துல அந்த வரலாறு சொல்லி முடிச்சிடறேன். இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய பாட்டன்மார்கள் முப்பாட்டன் எல்லாம் போராடும் பொழுது ஒருங்கிணைந்த கட்சி காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சியில வந்து ஒரு மாற்று கருத்து இருந்தவங்க எல்லாம் ஜனதா பார்ட்டின்னு வந்தாங்க, RSS சித்தாந்தத்துல போனாங்க. அதே மாதிரி மாநில சுயாட்சியை பத்தி பேசக்கூடிய ஆட்கள்லாம் வந்து நீதி கட்சி அப்படிங்கிறதுல பரிணமிச்சு போனாங்க. திக வந்தது. ஏன்னா மனுஷன் புத்தியே இல்லாம தமிழன் தெரிஞ்சான் இல்லையா? ஏன்னா புத்தியே இல்லாத ஒரு தமிழகத்தை புத்திசாலியாக மாற்றிய ஒரு இனம், அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அவருடைய செயல்பாடு பிடிக்காம ஒரு கட்சி உருவாகுது. திக இருந்து ஒரு திமுக. திமுக கணக்கு சரியாக தரவில்லை. அந்த கட்சியினுடைய ஒரு பொருளாளர் சொல்றாரு, எனக்கு கணக்கு சரியா கொடுக்கல, கணக்கு உனக்கு சரியில்லைன்னு சொல்லி ஒரு கட்சி பிறக்கிறது, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சென்னையிலே ஒரு திருமண மண்டபம் இடிக்கப்படுகிறது, ஒரு கட்சி பிறக்கிறது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேமுதிக. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தரும் சாதி கட்சி, 1000 கட்சி, ஒவ்வொரு சாதிக்காக. என்னை கொலை செய்ய பார்க்கிறார்கள், எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள் இப்படின்னு சொன்னாரு ஒரு அன்பு தம்பி மேல. வாரிசு அரசியலை நான் வன்மையாக எதிர்க்கிறேன். ஒருத்தர் வெளியே வந்தாரு கட்சியை விட்டு, எத்தனை பேர் தீ குளிச்சு செத்தான்? அந்த ஒரு பெரும் தலைவருக்காக எத்தனை பேர் தீ குளிச்சு செத்தான்? இன்னைக்கு அந்த தொண்டனுடைய ஆன்மா வந்து மன்னிக்குமா அவரா? யோசிச்சு பாருங்க. அந்த கட்சி பேர் என்னது? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நீங்க எந்த வாரிசு அரசியலை நீங்க எதிர்த்து பேசுறீங்களோ உங்க வாரிசு தான் கொண்டு போய் அதுக்கு நீங்க தலைவர் கொண்டு உட்கார வச்சிருக்கீங்க. ஏன் அந்த கொடி பிடிச்சவன் யாரும் இல்லையா?
அப்ப நீங்க வந்து எவனா தீ குளிச்சு சாவுன்னு சொல்லி தீப்பெட்டியை பொருத்தி போட்டு போயிருக்கீங்க, அதுக்கு தான் நீங்க கட்சி வச்சிருக்கீங்க. அவர் சொல்றாரு, தம்பி எப்படியாவது என் பிள்ளையை நீ அரியணையில் ஏற்றிவிடு. வெளியே வந்து சொல்றாரு, ஐயா கண்டிப்பாக என்னுடைய தமிழின தலைவரினுடைய மகனை அரியணையில் ஏற்றாமல் நான் ஓய மாட்டேன். இந்த மானங்கட்ட பொழப்புக்கு எதுக்கு கட்சி? கட்சியை கலைச்சிட்டு ஒன்னா சேர்த்த வேண்டியதுனா? என்ன பெயிண்ட்டுக்கு பிடிச்ச காடா பெயிண்ட்டுக்கு மாத்தி மாத்தி. எந்த விதமான சமரசமும் கிடையாது, எந்த விதமான சமரசமும் கிடையாது. 2009ஆம் ஆண்டிலே ஈழத்திலே 26 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து எம் தமிழினத்தை கொத்து கொத்தாக சூறையாடிய பொழுது அந்த உதிரத்தில் பிறந்த கட்சி இந்த namtamilarkatchi. இப்படிப்பட்ட ஒரு வரலாறு வேற எந்த கேடுகட்ட கட்சிக்கும் கிடையாது. இன்னைக்கு தமிழகத்தை நான் தூக்கி நிப்பாற்றவன் பேசக்கூடிய எந்த கட்சிக்கும் அந்த அருகதை கிடையாது. என்னுடைய தமிழ் இனத்தினுடைய ரத்தத்திற்கு நான் விடை கேட்டு தோன்றிய கட்சி இந்த namtamilarkatchi. எல்லாம் சொன்னா ஏதோ கொஞ்ச காலம் இருப்பாங்க போயிருவாங்க. எங்க அண்ணன் சீமானை எங்களுக்கு தூக்கி பிடிப்பதற்கான ஒரே காரணம், அவர் எங்களை அடமானம் வைக்க மாட்டார், எந்த தேர்தலையும் கூட்டணி வைக்க மாட்டாரு எந்த கட்சியோடையும். ஏன்னா கடந்த காலங்கள்ல ஒரு தேர்தல்ல ஒரு கட்சியோட கூட்டணி, அவங்களுடைய பூத்து எங்க இருக்கும்? கிழக்கு பக்கம் இருக்கும். அதே இது காட்சி மாறும், அடுத்த தேர்தல் அவங்க மேற்கு பக்கம் வந்துருவாங்க கூட்டணிக்கு. இவர் அப்படியே தவண்டு தவண்டு போய் அந்த கட்சியில போய் உட்கார்ந்து இருப்பாரு. எவ்வளவு பெரிய கேவலம்! இப்படிப்பட்ட கேவலத்தை ஒருபோதும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் எங்களுக்கு செய்ய மாட்டார். அதனால நாங்க நம்பி பயணிக்கிறோம். கட்சியில ஒரு கொள்கை யார் வேணாலும் முடிஞ்சு. இன்னைக்கு நாங்க வந்து வெற்றி தோல்வி இதெல்லாம் எங்களுக்கு வந்தாலும் புதுசு கிடையாது. மக்கள் எங்களை ஆதரித்திருக்கிறார்கள். 807 வாக்குகள் வந்து எங்களுக்கு செலுத்தியிருக்காங்க. அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. நன்றி செலுத்தணுமா இல்லையா? ஒரு இறை வழிபாடு, நம்ம இறைவன் போய் நன்றி செலுத்துறோம். எதுக்காக செலுத்துறோம்? ஏதோ ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அது நடக்குது, இல்ல கொஞ்சம் நடந்து முடிஞ்சிருக்கு, கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, அவர்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு நன்றி செலுத்துறோம். அதே மாதிரி வாக்கு செலுத்திய மக்களுக்கு நாங்கள் வந்து நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதை முதல்ல இந்த namtamilarkatchi தான் எல்லா இடத்துலையும் முன்னெடுக்குது. அதுவும் இந்த கிருஷ்ணாபுரம் மண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்குது. ஒரு காலத்துல ஐயா காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்திலேயே இந்த ஊர் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஊரு, ஒரு மாதிரி கிராமம். எங்களுக்கு விளையாடுறதுக்கு அருமையான ஒரு விளையாட்டு திடல் இருக்குது, சாமி கும்பிடுறதுக்கு அருமையான கோயில், கல்வி கற்பதற்கு அருமையான ஒரு பள்ளிக்கூடம், நாங்க குளிக்கிறதுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியா எங்களுக்கான ஒரு அருமையான ஒரு குளியலறை. இப்படி எந்த ஊர்ல அவ்வளவு திட்டங்களும் எங்களுடைய மூதாதையர்கள் செய்து வைத்த திட்டம். தம்பி கருப்பசாமி தெளிவா சொன்னாப்ல, இது மாநகராட்சியாக மாறினால் இது எவ்வளவு நாங்க பாதிக்கப்படுவோம். நிச்சயமா பாதிக்கப்படுவோம். மூடிடுவாங்க.
இப்ப நிறைய பேரோட வருத்தம் என்ன தெரியுமா? கிருஷ்ணாபுரம் மாநகராட்சி ஆச்சுன்னா அப்ப நம்ம வார்டு மெம்பர் ஆக முடியாதோ, நம்ம வைஸ் பிரசிடென்ட் ஆக முடியாதோ, பஞ்சாயத்து தலைவர் ஆக முடியாதோ, அது அவங்க கவலை. ஆனா எங்கள் கவலை என்னவாக இருக்குது? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நாங்கள் எப்படி நன்மை செய்ய முடியும் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். இப்பவும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி எந்த கட்சி? namtamilarkatchi. ஒரு டாஸ்மாக் கடை, அத்தனை பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு 600 பிள்ளைகளுக்கு மேல அங்கிருந்து கடந்து வந்து படிக்க வரணும். உள்ள ஒரு டாஸ்மாக் கடை இடையூறா இருக்குது. பிள்ளையார் கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட போகணும்னா வந்து மக்களுக்கு இடையூறா இருக்குது. ஒரு வாக்கிங் போற மாதிரி போவாங்க பெண் குழந்தைகள். ஓபிக்கு பக்கத்துல இருந்துச்சு மதுக்கடைகள். கடையை எடுக்கவே முடியாது, சவால் விட்டாங்க. முதன் முதலாக அண்ணன் மதிவாணன் வந்தாரு களத்துல. தொடர்ந்து போராடினோம், தொடர்ந்து போராடி மதுக்கடையை அப்புறப்படுத்தினோம் இந்த மண்ணில இருந்து. இதுக்கு மேல பெரிய சாதனை என்ன செஞ்சிட முடியும்? ஆளுகின்ற அரசு இந்த கடையை அப்புறப்படுத்துவதற்கு தடையாக இருந்தது. ஆனா நீங்க எங்களை கைது செய்வோம்பாங்க, வஜ்ரா வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. நாங்க ஏதோ பெரிய தீவிரவாதி மாதிரி ஒவ்வொரு முறையும் வஜ்ரா வாகனம் வந்து நிற்கும். அத்தனையும் எதிர்கொண்டு இந்த கடையை அப்புறப்படுத்தினோம். ஒருபோதும் இந்த மண்ணிலே மதுக்கடையை அவர்களால் இனி திறக்க முடியாது. இது யாருக்கு சொந்தம்? மக்கள் எங்கூட நினைக்கிறான், என்ன நினைக்கிறான் தெரியுமா? ஏய், நான் ஒரு ஓட்டை போட்டுருந்தேன், உன் கூட்டத்துக்கெல்லாம் நேரடியா வந்து நான் வந்து கலந்துக்கிட மாட்டேன், நான் தூரத்துல இருந்து எங்கேயோ நான் கேட்டுக்கிறேன், ஏன்னா ரெண்டு கட்சிக்காரன் என்ன தப்பா நினைப்பான். ஆனாலும்யா சீமானுக்கு பயங்கரமான தெம்புயா, தனிச்சு நிக்காயா. உறுதியா சொல்றேன், வரக்கூடிய 2026 namtamilarkatchi தமிழகத்தில் நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும். ஏன்னு கேட்டா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டி இல்லைன்னு அறிவிச்சான். ஏன் போட்டி இல்ல? அண்ணா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எங்களுக்கான எதிரி யாரு? இரண்டு கட்சிகளும், திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றாக இணைந்து எங்களை எதிர்ப்பார்கள். நடந்துருச்சா? உறுதியா நடக்கும். அவங்களே சொல்லிக்கிறான், கொள்கையில நமக்குள்ள பெரிய வேறுபாடு இல்லைங்க. அங்கேயும் அண்ணா இருக்காரு, இங்கேயும் அண்ணா இருக்காரு. ஏன்னா அவங்களுக்குள்ள கொள்கையில வேறுபாடு எதுவுமே இல்லை. 60-40 அக்ரிமெண்ட் தான். அவங்க ஆட்சிக்கு வந்து 60 அவருக்கு, 40 இவருக்கு. அதுல அவங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது, எந்த சமரசமும் இல்லை. ஆனா இந்த உயிர்மை நேயராக இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சின்னு சொல்றோம், அது ஒரு சின்ன ஒரு உதாரணம். கொரோனா பேரிடர் காலத்துல உலகமே வந்து எல்லாருமே வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருந்தாங்க. சொந்த பொண்டாட்டிய பாக்குறது கூட பயம் அவனுக்கு. அவளுக்கு கொரோனா வந்துருச்சுன்னு சொன்னா எந்த அன்பே ஆறுயிரேன்னு வாழ்ந்த ஒரு மனைவியை கூட யாரும் என்ன செய்யறதில்ல, அரவணைக்கவோ பக்கத்துல நின்று பாத்துக்கிறதுக்கோ கூட தயாரா இல்ல. எல்லாருக்கும் அச்சம், உயிர் மேல வந்து அவ்வளவு அச்சம். அந்த கொரோனா பேரிடர் காலத்திலே நம்ம உயிரை வாழ வைக்கிறதுக்குன்னா என்ன வேணும்? ஒரு மனிதனுக்கு அடிப்படையா உயிர் வாழ்றதுக்கு என்ன வேணும்? குடிநீர் வேணும் முதல்ல, சுவாசிக்க காத்து வேணும், சாப்பிடுறதுக்கு சாப்பாடு வேணும். சீமான் தற்சார்பு பொருளாதாரத்தை பேசுகிறார். தற்சார்பு பொருளாதாரத்தை வைத்து என்ன செய்ய? அந்த 2 வருஷம் கொரோனா லாக்டவுன்ல உங்களை வாழ வைத்தது எது?
தற்சார்பு பொருளாதாரம். உங்களுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியோ நீங்க சொல்லக்கூடிய எந்த இதுவுமே உங்களை காப்பாத்தல. எது காப்பாத்துச்சு? தற்சார்பு பொருளாதாரம் தான் காப்பாத்துச்சு. உலகத்துல தாய்ப்பாலுக்கும் தண்ணீருக்கும் விலை வைக்க கூடாது இப்படின்னு நம்ம கடந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தாய்ப்பாலுக்கு விலை வச்சுட்டான், அது வேற விஷயம். ஆனா இந்த குடிநீருக்கு விலை வச்சுட்டான், வச்சுதானே போயிட்டு இருக்கு இப்ப. அதுதான் நல்ல பிசினஸ். இந்த குடிநீருக்கு நீங்க விலை வைத்ததுனால 1 லிட்டர் குடிநீர் வந்து 30 ரூபாய். நீங்க 20 லிட்டர் தண்ணியா வாங்குனீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு? அது ஒரு 30 ரூபாய் ஒரு கேனுக்கு. அப்போ ஒரு குடும்பத்திற்கு ஒரு நாளைக்கு தண்ணி கண்டிப்பாக 30 ரூபாய்க்கு வேணுங்கிறது வந்துருச்சு. ராஜா, நீ இன்னைக்கு சம்பாதிக்கிற 500 ரூபா, 150 ரூபாய் குடிச்சிடுற, மிச்சம் இருக்கக்கூடிய 350 ரூபாயில 30 ரூபாய் நீ தண்ணிக்கு செலவு பண்ணிடுற, சந்தோஷம். ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்றேன். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு நீங்க சுவாசிக்கிறீங்களா, உங்களுடைய மூச்சு காற்று 11,000 லிட்டர் காற்று வேணும். ஆக்சிஜன் எவ்வளவு வேணும்? 11,000 லிட்டர் மூச்சு காற்று வேண்டும். 1 லிட்டர் ஆக்சிஜன் சிலிண்டரோட விலை 750. கால்குலேட்டர்ல தட்டி பார்த்துங்க எவ்வளவு? தூய ஆக்சிஜனுடைய விலை 750. அப்ப 11,000 இன்ட்டு 750னா நீ எங்க போய் சம்பாதிப்ப? இன்னைக்கு உங்களுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியில நீங்க இருக்கக்கூடிய இயற்கையை அப்படியே ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க? எந்த மக்களுக்காக நீங்க ஒரு நலத்திட்டங்களை நாங்க கொண்டு வரோம்னு சொல்றீங்களோ அந்த திட்டங்கள் மக்களுக்கான திட்டமா இருக்குதா? இல்ல. நீங்க உங்க பிள்ளைகளுக்காக நீங்க சேர்த்து வச்சுட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. அந்த காசை பயன்படுத்துறதுக்கு அந்த பிள்ளைகள் இருக்குமா? பிள்ளைகள்னு சொல்லும்போது கடைசி இந்த ஒரே ஒரு விஷயம் அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சேன். ஒரு சின்ன ஒரு 10க்கு 10 கூட இருக்கக்கூடாது. ஒரு குடிசை வீடு, ஒரு சாதாரண ஒரு சாணி மொழுகப்பட்ட தரையில் இருக்கக்கூடிய வீட்டுல பிறந்த என்னுடைய பாட்டன், தாத்தன், முப்பாட்டன், குறைந்தபட்சம் 12 குழந்தைகள். உண்மையா இல்லையா? குறைந்தபட்சம் 12 குழந்தைகள். முதல்ல நோய் வந்தா நீ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொன்னான். நம்மள சந்தோஷம் நம்ம போனோம். இப்ப சொல்றான், குழந்தை இல்லையா, கவலை வேண்டாம், நாங்க இருக்கோம் வாங்க. ஏட்டா குழந்தை இல்லைன்னா உங்ககிட்ட ஏன்டா நாங்க வரணும்? இதுக்கு யார் காரணம்? தவறான உணவு பழக்க வழக்கம், தவறான வாழ்வியல். இன்னைக்கு குடிக்கிறது கொடுத்து வச்சிருக்கான் பாத்தீங்களா? கடைக்கு கடைக்கு வந்து சுத்தி சுத்தி திறந்து விட்டு வச்சிருக்கான் டாஸ்மாக். இது போக சொல்லக்கூடாத அத்தனை பொருட்கள் இருக்கு, போதைப் பொருட்கள். அவ்வளவு பொருட்களால ஆண் ஆணாக இல்லை, பெண் பெண்ணாக இல்லை. பிறகு எப்படி குழந்தை பிறக்கும்? உனக்கு தேவை you need baby, எங்கிட்டவா பணம் கட்டு பிள்ளை எடுத்துட்டு போ. 10ஆம் மாசம். என்ன பெரிய வாரிசு? நம்முடைய அத்தனை பேருடைய ஓட்டமும் எதை நோக்கி இருக்கிறது? வாரிசு, வாரிசு, வாரிசு. அப்படித்தானே? நீ வாரிசு உருவாக்குவதற்கு கூட தகுதி இல்லாத ஒரு மனித இனத்தை வச்சுட்டு என்ன செய்ய போற? நல்லா தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய வருங்காலத்துக்கு நீங்க சொத்து சுகத்தெல்லாம் சேர்த்து வச்சாலும் ஒண்ணும் ஆக போறது இல்ல. அந்த குழந்தைகள் அவர்களாக நிச்சயமா வாழ்ந்துட்டு போயிருவாங்க. இது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு எழுதிக்கங்க, நிச்சயமா மிகப்பெரிய கஷ்டத்தை நம்ம வந்து சந்திக்க போறோம் வருங்காலத்துல. இது எல்லாம் நம்மளுடைய ஆட்சியாளர்களுடைய சூழ்ச்சி, அது தெரியாம போய் விழுந்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த தலைமுறை தயவு செய்து இப்பயாவது கொஞ்சம் விழிச்சு சிந்திச்சு வெளியே வாங்க. இயற்கையை காப்பாத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து நீங்க உருவாக்குங்க. ஏன்னா இந்த கிராமங்கள் கிராமங்களாக இல்லாம நகரமாவோ இல்ல, நீங்க பாருங்க, இன்னைக்கு சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னைக்கு மிக அருகில் இருக்கிறான். எங்க மேல்மருவத்தூரா? மேல்மருவத்தூர் வந்து சென்னைக்கு மிக அருகிலா? ரியல் எஸ்டேட் கொடி கட்டி பறக்குது. இதுல ஏதாவது நமக்கு நன்மை கிடைக்க போதா? இல்ல. அதனால உயிர்மை நேராக இருக்கக்கூடிய இந்த namtamilarkatchi, கொள்கையும் சித்தாந்தத்தை தூக்கி பிடித்திருக்கக்கூடிய namtamilarkatchi, உலகத்திலே ராஜராஜ சோழனுக்கு அடுத்தபடியாக முப்படைகளையும் கட்டியாண்ட நம்முடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய சொற்படி நடக்கக்கூடிய அற்புதமான கட்சி இந்த namtamilarkatchiக்கு வாக்களித்த, இனி வரக்கூடிய காலங்களில் வாக்களிக்க தயாராக இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் கோடானு கோடி நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.